ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் அவலும் ப்ரெட்டும் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அவல் வந்து நான் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் இருக்கோ உங்களாண்ட அதை எடுத்துக்கோங்க. அவல் வச்சு நிறைய ரெசிபி இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்நாக்ஸ் செய்யலாம். அவல் வச்சு ப்ரெட் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவலையும் ப்ரெட்டையும் தனித்தனியாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். அதே போல் ப்ரெட்டும் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா பொடியாக மாவாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் போடக்கூடாது, வெறும் அப்படியே ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே போல் ப்ரெட்டும் அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த ப்ரெட் க்ரம்ஸு அரைச்சி ஆயிடுச்சு. அதையும் ஒரு பாத்திரத்தில் ஒரு பேசனில் போட்டுக்குங்க. அதே போல் இந்த அவலும் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதுவும் போட்டுக்குங்க. அதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க, அதுக்கு தேவையான அளவு உப்பு. அதோட வந்து நம்ம ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கேரட்டு துருவி வச்சுருக்கோம், அதுவும் போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கு, அதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதுவும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் இதில் ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. அடுத்தது இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக மிளகா பொடி போட்டுக்கலாம். அதோடு கொஞ்சமாக சோம்பு பொடி போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். சோம்பு பொடி போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் பெருங்காயம் போடுறதா இருந்தால் கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. நான் பெருங்காயம் ஆட் பண்ணல. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஊற்றாமல் இந்த வெங்காயத்துலேயும் இந்த கேரட்லேயும் இல்லை ஈரப்பதத்துலேயே இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை இந்த ஈரப்பதத்துலேயே நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த தண்ணி நம்ம எந்த அளவுக்கு ஊற்றணும்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரியும். இல்லாட்டி ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதத்துலேயே அது ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து அந்த மாவு சப்பாத்திக்கு மாவு பிசைவில அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க.
இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி தெளித்து தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிங்க நல்லா. இது இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறணும். ஏன்னா வந்து இதில் வந்து அவல் போட்டிருக்கிறதுனால தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணும். 5 நிமிஷம் கழித்து நம்ம அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக பால் செஞ்சுக்கலாம். நல்லா டைட்டாக பால் பிடிச்சிக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட சாப்பிட்லாம். அவல் கேரட் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா ஏதோ ஊற வைக்கணும், அரைக்கணும், அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது. டக்குன்னு அவல் எடுத்தோமா ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா பொடியாயிட போகுது. அதே போல் ப்ரெட்டும் டக்கு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா ஒரு திருப்தி இருக்கும். இதே போல் பால் ஃபுல் மாவையும் பால் பிடிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெயை நல்லா நல்லா சூடு காட்டுக்கு நல்லா ஹீட் ஆகிடணும். எண்ணெய் கம்ப்ளீட்டாக ஹீட் ஆன பிறகு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ இந்த ஒவ்வொரு பாலாக இதில் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து உள்ள வரைக்கும் வேகணும். அதால தான் அடுப்பு சிம்மில் வச்சாதான் நம்ம வந்து கரெக்டாக அது வேக உள்ள வரைக்கும் கரெக்டாக வேகும். பொரிஞ்சதாக நெக்ஸ்ட் அதை திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான், அவல் பால்ஸ் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நல்லா எண்ணெயை நம்ம வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி பால்ஸாகவும் போடலாம், இல்லை இந்த மாதிரி வடையாட்டம் கட்லெட் ஆட்டம் கூட போடலாம். சூப்பரான அவலும் ப்ரெட்டை வச்சு ஒரு கிறிஸ்பி பால் செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை நீங்கள் பொட்டுக்கடலை சட்னியோட சேவ் பண்ணலாம். அருமையான டேஸ்ட்டான இந்த கிறிஸ்பி பால் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க மட்டும் இல்லை, உங்கள் ஹஸ்பண்ட் கூட சாப்பிட்டு ரொம்ப உங்களை பாராட்டுவாங்க. ஸோ இதே போல் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. பாய்.